Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Reliance Smart Bazaarலேருந்து பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த ஒரு செக்ஷன் வந்து தனியாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய Reliance Smart Bazaarல தனியாக வந்துட்டு உங்களுக்கு இன்னர் வேர்க்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. இங்கே வந்து ட்ரையல் ரூமும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு மேலே buy one get one offer கூட வந்து இருக்குது. எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் தான். நெக்ஸ்ட் டைம் ஸ்டோர் விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணாமல் வந்துடாதீங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஃபர்லேயும் கொடுத்துருக்காங்க. மேக்கப் ஐட்டம்ஸும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. உள்ளவே வந்து நிறைய மேக்கப் பிராண்ட்ஸும் வந்து வச்சுருக்காங்க. மேக்கப் ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லா பிராண்ட்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நீங்கள் டெஸ்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். அது மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நைட் வேர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, டிவி வந்து ஆஃபரில் வந்து போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி செவன் ட்ரிபிள் நைனுக்கு வந்துட்டு டிவி வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது டிவிலாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு Reliance Smart Bazaar விசிட் பண்ணுங்கள். டுவெல் தௌசண்ட் இருக்கக்கூடிய டிவி வந்து எயிட் தௌசண்டில் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி லக்கேஜஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்ல ஒரு ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சில ப்ராடக்ட்ஸ் வந்து செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபர் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஸ்டேஷ்னரி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஸ்கூல் டைம்னால நிறைய ஸ்டேஷ்னரியில் ஆஃபர்ஸ் இருக்குது. அது போக டாய்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே நான் இந்த வீடியோவில் ரேண்டமாக வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸ்டேஷ்னரி தனியாக இது மாதிரி ஒரு பூத் மாதிரி செட் பண்ணி அதில் வந்து செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நோட் புக்லேருந்து பென், பென்சில் அப்படின்னு சொல்லிட்டு டாய்ஸ்லேயும் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்குது. டாய்ஸ் வந்து தனியாக ஒரு செக்ஷன் வச்சு ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஏகப்பட்ட டாய்ஸ் வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க.
பர்த்டேக்கு ரிட்டன் கிஃப்ட்லாம் கொடுக்கணும், பல்காக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் பாரிஸ்லாம் போக முடியல அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்துட்டு விசிட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸில் நிறைய டாய் கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களோட குட்டீஸ்க்கெலாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சாஃப்ட் டாய் கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் டைம் கூட வந்துட்டு அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் இல்லை. இந்த தடவை நிறைய நியூ டாய்ஸ் வந்து வந்திருக்கு. எல்லாமே சாஃப்ட் டாய்ஸ்லாம் அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருந்துச்சு. இது எல்லாமே ஆஃபரில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான். ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நிறைய இருந்துச்சு. அது எல்லாமே நான் ரேண்டமாக வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சீக்கிரமாகவே டுவெண்ட்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களோட குட்டீஸ்க்கெலாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பல்காக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்துட்டு எம்ஆர்பிலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து ஆஃபர் இருக்குது. இந்த மாதிரி க்யூட்டாக இருக்கக்கூடிய ஷார்ப்னரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி டாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து ஆஃபர் இருக்குது. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்துட்டு இந்த மாதிரி எவர் சில்வர் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பணியார கடாய் இதெல்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. லாஸ்ட் டைம் இருந்ததை விட இந்த தடவை கொஞ்சம் கம்மியான ப்ராடக்ட்ஸ் தான். ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. பணியார சட்டி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்லை. புட்டு குழல் இதெல்லாம் கூட வந்து வச்சுருந்தாங்க. இதில் எது எடுத்தாலுமே நீங்கள் வந்து பை ஒன் கெட் ஒன்னாக வந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பில்லோலாம் வந்து நல்லா ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி மெமரி ஃபோம் பில்லோலாம் வந்துட்டு ஆஃபரில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பெட்ஷீட்ஸ்லாம் ரெகுலராக இருக்கக்கூடிய four double nine seven double nine சொல்லிவிட்டு அந்த ஆஃபரில் இருக்கக்கூடிய பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. நிறைய பெட் ஸ்ப்ரெட் வந்து இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெட்டு வந்து பார்த்தேன். இந்த ஃபோல்டு பண்ணி வைக்கிற மாதிரி பெட்டு, இதோட ப்ரைஸ் வந்துட்டு ட்ரிபிள் நைன் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பாயெல்லாம் கூட வந்து இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் பாய் தான். இது வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ்லாம் two double nine, three double நைனில் வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சர்விங் பிளேட்ஸ்லாம். இதெல்லாம் வந்து flat fifty percent, twenty percent சொல்லிட்டு ஆஃபரில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே ரேண்டமாக வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாட் பேக் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்லேயும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. புதுசாக நீங்கள் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீக்கெண்டை மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு கேஜெட் பார்த்தேன். இதில் வந்து நம்ம ஸ்பூனு இல்லை ப்ரஷ்ஷு இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம், கரப்பாம்பூச்சிலாம் உள்ளே போகாமல் அது மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு மக்கு கலெக்ஷன்ஸில் நிறைய ப்ராடக்ட்ஸ், நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தேன். அது எல்லாமே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிச்சிருக்கேன். ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து இங்கே வந்து மக் கலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களோட லவ்ட் ஒன்ஸ்க்கு வந்து நீங்கள் இது மாதிரி காஃபி மக் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு குட்டி டெடி பேர், அதுக்குள்ளே வந்து குட்டியாக ஒரு டாக் டாய் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக நிறைய வந்து வச்சுருந்தாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி க்ராக்கரி ஐட்டம்ஸ் எல்லாமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் மக்களே, எல்லாத்தையும் என்னால் கவர் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு ப்ராடக்ட் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். ஜஸ்ட் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான் நினைக்கிறேன். ஃபிஃப்டி நைனோ எயிட்டி நைன் ருபீஸோ தான் இந்த ப்ராடக்ட்டு. இந்த மாதிரி கண்டெய்னர்லாம் வாங்கணும், கிளாஸ் கண்டெய்னர் அப்படின்னா கண்டிப்பாக ஷாப்பை மறக்காமல் விசிட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு இந்த பிராண்டில் வந்து எல்லாத்துலேயுமே ஆஃபர் ப்ரைஸாக வந்து போட்டிருக்காங்க. எம்ஆர்பிலேருந்து கட் பண்ணி ஆஃபர் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம வந்துட்டு மைக்ரோவனில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டீப்பாக வந்து ஃப்ரீஸும் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் நீங்கள் வந்து கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வாங்கணும் அப்படின்னா சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு கிளாஸ் பார்த்து ரொம்ப சூப்பர் கூலாக இருந்துச்சு. ஸ்கெலிட்டன் மாதிரி இருக்குது பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் வந்து ஸ்கல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சீக்கிரமாக ஸ்டோரை விசிட் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வாட்ரு வந்து கேரி பண்ணிட்டு போகிறது வந்துட்டு த்ரீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லாம் ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம ட்ராவலிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ஒன்று வந்து வச்சுருக்கேன், இங்கே வாங்கினது தான். இதிலே சின்ன சைஸ் பெரிய சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைஸ் இருந்துச்சு. பெருசு வந்து சிக்ஸ் டபுள் நைனும் சின்னது வந்து த்ரீ ஃபார்ட்டி நைன் ஆஃபர்லேயும் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்துட்டு வெறும் டென் ருபீஸ் ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்தே கண்டெய்னர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நைன்ட்டி நைன் ருபீஸில் three product, two product, four அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபரில் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு நாலு இருக்குது பாருங்கள். பெரிய சைஸு. இதில் வந்து ஒன் கேஜி கிட்ட ஸ்டோர் பண்ணலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். இது மாதிரி நைன்ட்டி நைன் ருபீஸில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. எல்லாமே அந்த லாஸ்ட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ரேக்கில் நம்ம போய் எடுத்துக்க வேண்டியதுதான். கொஞ்சம் ப்ராடக்ட் மட்டும் ஃப்ரண்ட்டில் வந்து வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி two forty nine, two seventy nine ருபீஸ்லலாம் set of nine, set of six அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கிட்ஸுக்கு ரொம்பவே தேவையான டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வித் பாட்டிலோட வந்து வருது. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் நிறைய வந்துட்டு எல்லாமே பிபிஏ ஃப்ரீ ப்ராடக்ட் தான் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப லோக்கலாக இருக்க ப்ராடக்ட்ஸ்லாம் நான் வந்து காமிக்கல. அதெல்லாம் just twenty nine rupees, fifteen ருபீஸ்லலாம் இருந்துச்சு. பிபிஏ ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணாதான் கிட்ஸுக்கு வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். என்னோட பாப்பாவுக்கு இந்த எல்சா ஆனா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃப்ரோசன் தீமில் வந்து நிறைய டிஃபன் பாக்ஸ், வாட்டர் கேன்லாம் வந்து இருந்துச்சு. பாய்ஸ்க்கும் வந்துட்டு நிறைய வந்து இருந்துச்சு. கேர்ள் பேபிக்கு மட்டும் கிடையாது, பாய்ஸ்க்கும் வந்துட்டு உங்களுக்கு ஸ்பைடர் மேன், அயன்மேன் சொல்லிட்டு எல்லா ரேஞ்சஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. வித்து பாட்டிலோட கூட வந்து கிடைக்கிது உங்களுக்கு. அது மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. இந்த ஒரு சூப் பவுல் வந்து திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடி நான் வந்து போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பை ஒன் கெட் ஒன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து வாட்டர் பாட்டில் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணல அப்படின்னா கிளாஸ் பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. மில்டனில் டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஒரு லஞ்ச் பேக் நல்லாவே இருந்துச்சு. நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருந்துச்சு. இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த ஃபோர் கலர்ஸுமே இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் தான். சூப்பராக இருந்துச்சு. அதான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். எல்சா ஆனா தீமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏகப்பட்ட டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சு. பாப்பாவோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஐட்டம் அதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாட்டர் ஜக்கெல்லாம் நிறைய வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பவுல்ஸ்லாம் வந்து இப்போ நிறைய வந்து வந்திருக்கு. இது எல்லாமே வந்துட்டு பிளாஸ்டிக் தான். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. ஷேப்பும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் just one twenty nine, one forty nine அந்த ரேஞ்சஸில் தான் வந்து இருக்குது. நீங்கள் வந்துட்டு டைனிங் டேபிள் எல்லாம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேஸ்கெட்டும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பிளாஸ்டிக் தான். இது எதுவுமே வந்துட்டு பேம்பு அது மாதிரிலாம் இல்லை, எல்லாமே பிளாஸ்டிக் தான்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பாப்சிக்கல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே ஆஃபரில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய சாரீஸ் வீடியோஸ்லாம் வரப்போகுது. அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு ஷாப்பிங் பண்ணுறக்கூடிய எல்லா விதமான பொருளும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய வீடியோஸ் வந்து எடுத்து போட்டிருக்கேன். எங்கெல்லாம் வந்து கம்மி பட்ஜெட்டில் கிடைக்குமோ. அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி நிறைய பாக்ஸஸ்லாம் வந்து set of three, set of five அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வச்சுருக்காங்க. இந்த பெரிய சைஸ் பாக்ஸ் வந்து பார்த்தோன்னா set of three, set of five அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வச்சுருப்பாங்க. இது ரெகுலராக எப்பயுமே வந்து ஸ்மார்ட் பஸாரில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கேஸ் ஸ்டவ் தான் வந்து பார்க்குறோம். இதில் வந்து டூ பர்னர், த்ரீ பர்னர்னு சொல்லிட்டு ப்ரெஸ்டீஜ் பிராண்டு, பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லி எல்லா விதமான கம்பெனிஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. த்ரீ பர்னர்லாம் ஜஸ்ட் செவன் தௌசண்ட்லேயே இருக்குது. இந்த மாதிரி லைட்டர்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. Just ninety nine, one double nine ஆஃபர்லலாம் நிறைய கிளாஸ் டாப்பில் வந்து இருக்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு ப்ரெஸ்டீஜ் பிராண்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது எல்லாமே எம்ஆர்பியை விட உங்களுக்கு ஆஃபரில் வந்து கிடைக்குது. த்ரீ பர்னரும் அவைலபிளாக இருக்குது, ஃபோர் பர்னரும் அவைலபிளாக இருக்குது. குக்கர்லாம் வந்து ஆஃபரில் இருக்குது. வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காமிக்கல. வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டோரை விசிட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸில் இருக்கக்கூடிய பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து பாக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இங்கே ஷோ பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நைன்ட்டி நைன் ருபீஸில் இருக்கக்கூடிய இந்த சிங்கிள் பெட்ஷீட் வந்து நிறையவே இருந்துச்சு. இது வந்து ஃப்ரண்ட்லேயும் வச்சுருந்தாங்க, உள்ள லாஸ்ட்லேயும் வந்து வச்சுருந்தாங்க. அடுத்ததான் இந்த மாதிரி கெட்டில், அயன் பாக்ஸ் இதெல்லாம் வந்து just four double nine offer ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பீஜியான் பிராண்டில் வந்துட்டு கெட்டிலும், இது என்ன பிராண்டுன்னு எனக்கு தெரியல, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லாமே வந்து ஃபோர் டபுள் நைன் தான். நெக்ஸ்ட் கெட்டிலில் வந்துட்டு பீஜியான் பிராண்டும் இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்ஒய்எஃப் அப்படின்னு ஒரு பிராண்ட் இருக்குது. இந்த பிராண்டும் வந்து இருந்துச்சு. இதில் வந்து இந்த பிளெண்டர் இருந்துச்சு. இதில் டூ இயர்ஸ் வாரண்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு எயிட் டபுள் நைன் சம்திங் அவ்வளோதான் நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக வந்து தெரியல. இதோட ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸ்லேயுமே உங்களுக்கு எம்ஆர்பியை விட ஃபிஃப்டி ருபீஸ், சிக்ஸ்டி ருபீஸ், பல்காக பெரிய பேக் வாங்கினீங்கன்னா எல்லாத்துலேயும் hundred rupees, two hundred rupees வரைக்கும் ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. சானிட்டரி நாப்கின்ஸ்லலாம் நல்லா ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. லாஸ்ட் டைம் இருந்ததை விட இந்த தடவை வந்துட்டு ஆயிலெல்லாம் ஆஃபர் எக்ஸ்ட்ராவே வந்து கொடுத்துருக்காங்க. ஆயில் அது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் சீக்கிரமாக போய் ஸ்டோரை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்க ஐபேக்கோவில் போயிட்டு இந்த கேக் ஐஸ்கிரீம் வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கேக் ஐஸ்கிரீம் வந்து ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த தடவை நான் வந்துட்டு இந்த பெல்ஜியம் சாக்லேட் வந்து வாங்கி ட்ரை பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு வேறு வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். லாஸ்ட் டைம் வந்துட்டு அந்த எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேக் ஐஸ்கிரீம் தான் வாங்கி ட்ரை பண்ணியிருந்தேன். அதனால் இந்த தடவை வந்துட்டு இந்த பெல்ஜியம் சாக்லேட் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம ஒரு ஹோல் கேக் வந்து ஐபேக்கோவில் வாங்கணும்னா தௌசண்ட் ருபீஸ் அபோவ் வந்து வரும். அதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸ் கேக் வாங்கி ட்ரை பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீம் தான். இந்த தடவை நான் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு இந்த ஒரு பக்கெட் தான் எனக்கு வந்து கிடச்சிது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து டுவெண்ட்டி சிக்ஸ் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பக்கெட் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நம்ம வந்து டூ தௌசண்ட் வந்து ப்ரைஸ் வந்து பில் பே பண்ணோன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டாய் ட்ரெயின்லாம் வந்து எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் கொண்டு வந்துட்டாங்க. டாய் ட்ரெயின், டாய் பைக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக ஜாலியாக சுற்றி வந்துட்டுருக்கு. கிட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மளும் வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த வீக்கெண்டுக்கு மறக்காமல் எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலை விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு நிறைய இது மாதிரி வீடியோஸ்லாம் வந்து பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.